அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம TNPSC பொதுத்தமிழ் பாடத்திட்டம் 10ஆம் வகுப்புல பாகம் 2 பார்க்க போறோம். இன்றைய தத்துவம்: அறியாமையுடன் 100 ஆண்டுகள் வாழ்வதை விட அறிவுடன் ஒரு நாள் வாழ்வது மேல், சொன்னது புத்தர் அவர்கள். இன்னைக்கு நாம தமிழ் 10ஆம் வகுப்பு பாடத்துல இந்த TNPSC எக்ஸாமுக்கு தேவையான தகவல்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது நான் நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன் நம்ம ஒரு ஒரு பாடத்தையும் லெசன் பை லெசனாக பார்க்குறோன்னா, எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. TNPSC எக்ஸாமில் நீங்கள் எந்த ஒரு ஸ்டேஜ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, தமிழ் சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். இந்த தமிழ் 10ஆம் வகுப்பில் பார்த்திங்கன்னா தமிழ் வளர்ச்சி இந்த பாடம், இது வந்து பார்த்திங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய பாடல். பாவேந்தர் பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் 29/4/1891 கனகசபை லக்குமி அம்மையாருக்கு பிறந்தவர். இவரை நம்ம பாவேந்தர், புரட்சி கவிஞர்லாம் புகழ் பாடுறோம். இவருடைய மற்ற படைப்புகள்னு பார்த்தீங்கன்னா குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு. பாரதிதாசன் பரம்பரை அப்படிங்கிறது இவருடைய காலத்துல இவர் மாதிரியே இந்த கவிதைகள் கவிதை எழுதுறதுல ஆர்வம் கொண்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாவேந்தர் பரம்பரை அப்படின்றத வந்து உருவாக்கியிருக்காங்க. அவங்க இந்த கவிதையில ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செயல்பட்டிருக்காங்க. அடுத்து இவருடைய கவிதைகள் படைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுடைமையாக்கம் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது அது நம்ம தேசத்துக்கு தான் அது வந்து சொந்தம். பாவேந்தர் விருது இது வந்து நம்ம தமிழக அரசு ஒவ்வொரு வருடமும் வந்து இதை வந்து வழங்கிட்டு வராங்க. அதே மாதிரி இவருடைய பெயர்ல திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் கூட இவருடைய பேர் வந்து அதில் வழங்கப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள். இதில் பெரியார் வந்து பெண்களை பற்றி அவர் எப்படி முன்னேறணும், பெண்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து விரிவாக சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெண் விடுதலைக்கு வந்து முதல் அடிப்படை தேவைகள்னு இருக்குது. அதாவது கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை, அரசு பணியில் பெண்களுக்கு இடம், அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாருன்னா பெண்களுக்கு அடிப்படை தேவைகள்னு சொல்கிறாரு. அடுத்து பெண் உரிமை வேணும், விடுதலை வேணும் அப்படின்னா அகற்றப்பட வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது குழந்தையிலே திருமணம் செய்து வைக்கிறது, மனக்கொடை அதாவது வரதட்சணை கொடுக்கறது, கைமை வாழ்வு, விதவையாவே வந்து அவங்க கடைசி வரைக்கும் வாழ்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அகற்றப்படணும்னு சொல்றாரு. அதோட அவர் வந்து பெண் கல்வி கற்றால் ஒழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது அப்படின்ற அவருடைய கருத்தையும் இதுல வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெல்ல மெல்ல மற. இது வந்து லக்ஷ்மி அவர்களால் எழுதப்பட்ட இது ஒரு துணை பாடம். இந்த துணை பாடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புகை பிடிக்கிறதால என்னென்ன பாதிப்பு வருது அப்படின்றத பதிவு செஞ்சுருக்காங்க. அதாவது 100ல் 25 பேருக்கு, அதாவது புகை பிடிக்கிற 100ல் 25 பேருக்காவது சுவாச புற்றுநோய் வர்றதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இரத்த குழல் சுருக்கம், மாரடைப்பு, அதுக்கு ஒரு காரணமாக இந்த பழக்கம் இருக்குது. அதோட சளி, ஜுரம், வாய் ஓயாத இருமல், எரிச்சல், கைகளில் நடுக்கம், தூக்கமின்மை, பசியின்மை, இதுக்கெல்லாம் வந்து இந்த புகைப்பழக்கம் காரணமாக இருக்குது அப்படின்றாங்க. அதோட ஃபில்டர் டிப் சிகரெட், அதில் வந்து விஷப்பொருள் வடிகட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாலும் அதன் மூலமாகவும் புற்றுநோய் மெல்ல மெல்ல வருது அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரக்கம். இந்த தலைப்பில் ஒரு சின்ன நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது கொல்கத்தாவில் ஒரு நாள் ரொம்ப கனமழை. அங்கே வந்து அந்த கனமழையால் பாதிக்கப்பட்ட மூதாட்டியை ஒரு பெண் காப்பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் கவனிப்பாரற்று அனாதையாக இருக்கக்கூடிய இந்த முதியவர்களுக்கெல்லாம் உதவி செய்கிறாங்க. அதோட அனாதையாகவே இறந்துடுறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் அடக்கம் செய்கிற அந்த இறுதி கடமை செய்கிற விஷயத்தையும் அவங்க ஏற்றுக்கிட்டு செய்கிறாங்க. இதை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய கோவில் பராமரிப்பு செய்பவர்கள் தீவிரமாக எதிர்க்க வர்றாங்க. அந்த நேரத்தில் அந்த அம்மையார் என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தனக்கும் அந்த நோய் வந்துடுன்ற பயம் கூட இல்லாமல் அவங்களுடைய அந்த காயத்தை வந்து சரி செஞ்சு மருந்து போட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்து எதிர்த்து வந்தவங்க கூட இவங்களை பார்த்து கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்களாம். அந்த பெண்மணி யார் அப்படின்னா அன்னை தெரசா அவர்கள் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கம்ப ராமாயணம். கம்ப ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா அயோத்தியா காண்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அயோத்தியா காண்டத்தில் மொத்தம் 13 படலங்கள் இருக்கு. அதில் வந்து 7வது படலமான குக படலம் தான் இங்கே 10வதுல நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அயோத்தி நாட்டு மன்னன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தசரதன். இவருடைய 4 மகன்களில் மூத்த மகன் ராமனுக்கு தான் தன்னுடைய நாட்டு அரசன் பதவியை கொடுக்கணும்னு அவர் முடிவு செய்கிறாரு. ஆனால் தசரதனுடைய மனைவிகளை ஒருத்தியான கைகேயிக்கு இதில் விருப்பம் இல்லை. அவங்களுடைய அந்த தோழி மந்தரை அப்படின்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை தூண்டி விட்டு ராமனுடைய முடி சூடலை எதிர்த்து தடுத்து நிறுத்திடுறாங்க. ஏன்னா கைகேயி தசரதன் கிட்ட ஏற்கனவே 2 வரம் வாங்கியிருந்தாங்க. அந்த வரத்தை வந்து இந்த இடத்துல சரியா அவங்க உபயோகப்படுத்திட்டாங்க. அவங்க முதல் வரமா கேட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் போகணும் அப்படின்னும், பரதன், அதாவது பரதன்றது அவங்களுடைய மகன், கைகேயுடைய மகன், அவன் தான் வந்து அதுவரை நாடாள வேண்டும் அப்படின்ற 2 வரத்தை வந்து கேட்டுடுறாங்க. இதை ராமபிரான் ஏற்று அவர் மனைவி சீதை மற்றும் தம்பி லக்குவனுடன் காட்டிற்கு அவர் வனவாசம் போயிடுறாரு.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கரையை அடைஞ்சு வேட்டுவ தலைவன் குகனை சந்திக்கிறாரு. இந்த ஒரு விஷயம், இந்த படலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ராமனது வரலாறு கூறும் நூல், அதுதான் வந்து இங்கே ராமாயணம். வான்மீகி அவர் வடமொழியில எழுதின இந்த நூலை தான் தமிழ்ல கம்பர் எழுதியிருக்காரு. கம்பர் அவர் எழுதின இந்த ராமாயணத்துக்கிட்ட பெயர் வந்து ஒரிஜினல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராம அவதாரம் அப்படிங்கிறது தான். ஆனால் கம்பருடைய அந்த சிறப்புனால தான் வந்து கம்பராமாயணம் அப்படின்னு இந்த நூலுக்கு பேர் வழங்க ஆரம்பிச்சுது. இந்த நூலில் வந்து பார்த்தீங்கன்னா பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம்னு 6 பெரும் பிரிவுகள் இருக்கு. அதோட படலம் வந்து ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்டு இருக்கு. படலம் அப்படின்றதுக்கு உட்பிரிவு அப்படின்ற பொருள். கம்பராமாயணம், திருக்குறள் இதுவே வந்து தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது ரெண்டும் தான் வந்து ஒரு பெரிய அடையாளமா தமிழ் மொழிக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதோட உலகின் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் அப்படின்னு கால்டுவெல் சொல்லியிருக்காரு. அடுத்து கம்பரை பற்றி அவருடைய ஆசிரியர் குறிப்பு, ஆசிரியரோட குறிப்பு பார்க்கலாம். கம்பர் இவர் தேரழுந்தூர், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டம் மயிலாடுதுறை. இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் தேரழுந்தூர். அங்கே தான் கம்பர் பிறந்தார். இவருடைய தந்தை ஆதித்தன். இரண்டாம் குலோத்துங்கனுடைய காலம்தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பருடைய காலம். திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர். அதனால தான் வந்து இவருடைய நூலில் 1000 பாடல்களுக்கு ஒரு பாடலாக அந்த மன்னரை வந்து அவர் புகழ்ந்திருக்காரு. இவருடைய காலம் வந்து கிபி 12. கம்பராமாயணம் வந்து பார்த்திங்கன்னா இவர் எழுதின ஒரு சிறந்த நூல். அது மட்டும் இல்லாமல் சடகோபர் அந்தாதி, ஏர் 70, சிலை 70, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம் இதுவும் இவர் எழுதின பிற நூல்கள். இவர் ஜெயம் கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி இவர்கள் காலத்துல வாழ்ந்த புலவர் இவர். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன், கல்வியில் பெரியர் கம்பர், இதெல்லாம் வந்து இவரை புகழ்ச்சி தரக்கூடிய இந்த வார்த்தைகள். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் இதுவரை நான் கண்டதில்லைன்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்கள்தான். அடுத்து அண்ணல் அம்பேத்கர். இந்த பாடத்துல அம்பேத்கர் அவர்களை பத்தின முழு விஷயம், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அம்பேத்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மராட்டிய கொங்கன் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அம்பவாடே அப்படின்ற சிற்றூர்ல பிறந்தவர். பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா 14/4/1891. இவருடைய பெற்றோர் ராம்ஜி சக்பால், பீமா பாய்.
14வது பிள்ளையாக தான் இவங்களுக்கு அம்பேத்கர் அவர்கள் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா பீமா ராவ் ராம்ஜி. இது வந்து பீமா ராவ் தான். இது வந்து பீமா அப்படின்னு ஏன் வச்சார்னா, இந்த பஞ்ச பாண்டவர்கள் இருக்கக்கூடிய பீமன் பொருட்டு தான் வந்து இவர் பீமா ராவ், பீம் அப்படின்னு சொல்லி தான் இவரை அழைச்சாங்க. இவருடைய ஆசிரியர் பெயர் தான் அம்பேத்கர். அவர் வந்து இவருக்கு கல்வி ரொம்ப விருப்பத்தோட அந்த மாதிரி, அதாவது அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழ் ஜாதியினர் அப்படின்ற ஒரு பிரிவுலாம் இருந்தது. இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நேரத்துலையும் இவருக்கு மதிப்பு கொடுத்து இந்த ஆசிரியர் கல்வி கற்றுக் கொடுத்ததால தான் அவரோட பேரையே பீமாராவ் ராம்ஜி வந்து அம்பேத்கர் அப்படின்னு தன்னோட பேரை மாற்றிக்கிட்டாரு. 1908 எல்பின்ஸ்டன் பள்ளியில் இவர் உயர்நிலை படிப்பை முடித்தார். அடுத்து பரோடா மன்னர் அவருடைய பொருளுதவியோட 1912 பம்பாய் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் இளங்கலை பட்டம் அம்பேத்கர் முடித்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 1915 அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டமும் இவர் முடித்தார். 1916 லண்டனில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் பொருளியல் பேராசிரியராக பணியாற்றியிருந்தார். பின்னாடி மறுபடியும் அவர் லண்டன் திரும்பி சென்று அறிவியலில் முதுகலை பட்டம் பெற்றார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாரிஸ்டர் பட்டமும் அவர் பெற்றார். அதுக்கு அடுத்து தான் இவர் வழக்கறிஞர் தொழிலை இந்தியாவில் செய்ய ஆரம்பித்தார். ஏழைகளுக்குன்னு கட்டணம் இல்லாமல் நீதியை வழங்குறதுக்கு இவர் பெரிதும் போராடினார். ஒரு நாளில் இவர் படிக்கிறதுக்காக செலவிட்ட மணி நேரம் பார்த்திங்கன்னா 18 மணி நேரம். பெரியார் 1924 கேரளாவில் வைக்கம் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கீழ் ஜாதியினர் மேல் ஜாதியினர்னு இல்லாமல் எல்லாருமே ஆலயத்தில் நுழையறதுக்கு உரிமை உண்டு அப்படின்னு போராடினார். அந்த மாதிரியே 20/3/1927 அம்பேத்கர் அவர்கள் மராட்டியத்தில் மகாத்து குளத்துல தண்ணீர் எடுக்கும் போராட்டம் நடத்தினாரு. இந்த இரண்டு போராட்டமும் பார்த்தீங்கன்னா அப்போ நடந்த ஒரு முதல் உரிமை போர் அப்படின்னு சொல்லலாம். இங்கிலாந்திற்கு இவர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரு. தன்னாட்சி தகுதியை இந்தியாவுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் இவர் முன் வச்சாரு. 1930ஆம் ஆண்டு நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பங்கெடுத்திருந்தாரு. அதில் இவர் பேசுறதுக்கு முன்னாடி இவர் என்ன ஆரம்பிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி தான் இருந்து அங்கே பேச ஆரம்பிச்சாரு. அங்கே வந்து எல்லா மக்களும், அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக கூட சரி, இங்கே எல்லாமே சமமாக இருக்கணுன்றதை இவர் வலியுறுத்தினார். நேருவின் விருப்பத்திற்கு இணங்க இவர் சட்ட அமைச்சராக பதவி ஏற்றாரு. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வகுக்கிறதுக்கு 7 பேர் கொண்ட குழு உள்ளவர்னு பார்த்தீங்கன்னா இவருடைய பணி ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. 26/1/1950 இந்தியா வந்து தன்னை குடியரசாக அறிவிச்சது.
1946ஆம் ஆண்டு கல்விக் கழகம் அம்பேத்கரால் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கப்பட்டது. அடுத்து சித்தார்த்தா உயர்கல்வி நிலையம், இது மும்பையில் இருக்குது. இதுவும் இவரால் தான் உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு எல்லா சம்மந்தப்பட்ட படிப்புகளும் இங்கே வந்து இருக்குது. அடுத்து இவருடைய நூல் பார்த்திங்கன்னா இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். இந்த நூலில் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட நூல் இது. நிறைய விஷயங்கள் இதில் அவர் சொல்லியிருக்காரு. 6/12/1956 இவர் இயற்கை எழுதினார். 1990 வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது, அதாவது தமிழில் இந்திய மாமணி விருது இவருக்கு வழங்கப்பட்டது. சாதி என்பது எல்லாம் வல்ல ஒருவன் கட்டளையால் தோன்றியது அன்று. குறிப்பிட்ட சில சூழ்நிலைக்கு ஆட்பட்ட மனித சமூக வாழ்வில் தானாகவே வேரூன்றிவிட்ட வளர்ச்சியாகும். சாதி களையப்பட வேண்டிய கலை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் அவர்களுடைய ஒரு பெரிய கருத்து. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தின் மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாலேயே இந்த வையகம் வாழ்கிறதுன்னு அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கர் அவர்களை பற்றி, அம்பேத்கர் உலக தலைவர்களுள் ஒருவர், பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சியின் சிகரம், மக்களின் மாபெரும் வழிகாட்டி, அப்பெருந்தலைவரை போல் வேறு யாரையும் நாம் காண முடியாதுன்னு பெரியார் புகழாரம் சூட்டியிருக்காரு. ஏன் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை நமக்கு எக்ஸாமில் இந்த விஷயம், இவரை பற்றின இந்த விஷயத்தை யார் பதிவு பண்ணாங்கன்ற கேள்வி கூட நமக்கு கேட்கலாம். அதனால் சின்ன சின்ன விஷயமும் நம்ம தவறாமல் படிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எப்பயும் சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.